Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
Srivilliputhur to Tambaram கூட்டத்தில் கைவரிசை காட்டி வந்த தம்பதி, திருட்டு பணத்தில் வாழ்ந்த ராஜ வாழ்க்கை, தேடி பிடித்து தூக்கிய போலீஸ், ஜோடியாக கம்பி எண்ணும் பின்னணி. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேரோட்டம் கடந்த மாதம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடைபெற்றது. இந்த தேரோட்ட விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்தில் பல்வேறு பகுதியிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தையொட்டி பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். முக்கிய இடங்கள், சந்திப்புகளில் கண்காணிப்பு உயர கோபுரங்கள் மற்றும் சிசிடிவி கேமரா காட்சிகள் அமைத்து போலீசார் கண்காணித்து வந்தனர். இருப்பினும் பக்தர்களின் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி தேரோட்டத்தின் போது ஐந்து பெண்கள் கழுத்தில் கிடந்த பதினெட்டு சவரன் தங்க நகைகள் மர்ம நபர்கள் கொள்ளையடித்தனர். இது தொடர்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரித்து வந்தனர். தொடர்ந்து மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. சிசிடிவி பதிவுகள் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் சென்னை அடுத்த தாம்பரம் மணிமங்கலத்தைச் சேர்ந்த அஜித் மற்றும் அவரின் மனைவி பாண்டீஸ்வரி என்ற அனு ஆகிய இருவரும் சேர்ந்து பக்தர்களிடம் நகைகளை திருடியது தெரிய வந்தது. இதையடுத்து சென்னை விரைந்த தனிப்படையினர் அஜித் அனு தம்பதியை பிடித்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேரோட்டத்தின் போது ஐந்து பெண் பக்தர்களிடமிருந்து நகைகளை திருடியதை ஒப்புக்கொண்ட தம்பதியினர் கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலத்தை கேட்டு போலீசாரே ஒரு கணம் அதிர்ந்து போயினர். அஜித் அனு தம்பதி இருவரும் கோயில் திருவிழாக்களில் கூட்டத்தில் சேர்ந்து திருடுவதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளில் தருமபுரி, சென்னை, தாழம்பூர், கேளம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் திருட்டில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இதில் ஸ்ரீவில்லிபுத்தூரை தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சங்கரநாராயணார் கோமதி அம்மாள் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஆறு பெண்களிடம் நகை பறித்து விட்டது பெருந்தொகை இவர்களுக்கு கிடைத்துள்ளது. இதை கொண்டு கேரள மாநில பதிவெண் கொண்ட சொகுசு காரை வாங்கி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்ததாக சிக்கிய அஜித் அனு தம்பதி போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து தம்பதியை கைது செய்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அழைத்து வந்த போலீசார் அவர்களிடமிருந்து பதினெட்டு சவரன் தங்க நகை மற்றும் சொகுசு காரை பறிமுதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கைது செய்த அஜித் அனு தம்பதியை ஸ்ரீவில்லிபுத்தூரின் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சங்கரன் கோவில் கோவில் திருவிழாக்களில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பக்தர்களிடம் நகை திருடிய தாம்பரம் கணவன் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.